திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகாவிற்குட்பட்ட தொரவலூர் பகுதியில் அருள்மிகு கோட்டை முனியப்ப சாமி திருக்கோவில் இருந்து வருகிறது. அப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக பொங்கல் திருவிழா பங்குனி மாதம் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு இந்த வருடம் பொங்கல் திருவிழா இன்று நடைபெற்றது. கடந்த 18ஆம் தேதி சாமி சாட்டுதல் நிகழ்வுடன் பொங்கல் திருவிழா தொடங்கப்பட்ட நிலையில் திங்கட்கிழமை சுவாமி கண் திறப்பு மற்றும் கோவில் புகுதல் நிகழ்வு நடைபெற்றது. முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை நடைபெற்றது. இதில் பரவலூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். கோவிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்தும் வகையில் 500க்கும் மேற்பட்ட கிடாய்களை பக்தர்கள் வழங்கியிருப்பதாகவும் இதில் கோவில் அன்னதானத்திற்கு 15 0க்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டப்பட்டு 15,000 பேருக்கு அசைவ அன்னதானம் வழங்கப்பட இருப்பதாகவும் கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மறுபூஜையும் சைவ அன்னதானமும் வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொரவலூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கோட்டை முனியப்ப சாமி திருவிழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா வந்து எங்க முன்னோர்கள் காலத்திலிருந்து தொரவலூர் அவரப்பாளையம் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோமுங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட 10,000 பக்தர்கள் கலந்துக்குவாங்க. இதுல வந்து பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நேர்த்தி கடன் வச்சுட்டு அந்த நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக கெடாய்களாகவும் அரிசிகளாகவும் பொருளாகவும் எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் அந்த இதுகளை வந்து அவங்க கொடுக்குற பொருள்களை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர்த்துக்கு வந்து வருஷ வருஷம் பங்குனி மாதம் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நாங்கள் இந்த கோட்டை முனியப்பன் சேவா அறக்கட்டளைன்னு 2013ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு அரசு பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த அறக்கட்டளை மூலியமா வந்து இந்த அன்னதானத்தை வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து திங்கட்கிழமை காலையில கோயில் புகுதல்ல ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து அவரப்பாளையத்திலிருந்து தொரவலூருக்கு சக்தி கரகம் படைக்கலம் வந்து புதன்கிழமை காலையில வந்து அலங்கார பூஜையோட ஆரம்பிச்சு மத்தியானம் வந்து வேலேறுறது பரநேறுறது இந்த பூசைகள்லாம் வச்சுட்டு புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வந்து பெரும்பூசை அப்படிங்கிறது வந்து இந்த கோட்டை முனி ஐயனுக்கு வந்து நான் கெடாய் வெட்டி படையல் வச்சு பெரும்பூசைன்னு வைக்கிறோமுங்க. மறுபடியும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து மறுபூசை சைவத்துல வந்து மறுபூசையா வச்சு அந்த அன்னைக்கும் ஒரு சைவ அன்னதானமா நடத்திட்டு இருக்கிறோமுங்க. இது வந்து ஊரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கடாய் வெட்டுவோங்க. அன்னதானத்துக்கே வந்து ஒரு 150 கடாய் வருங்க. மறுபடியும் வந்து பக்கத்து கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுல வந்து சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பிக்கிற பூஜை வந்து கருப்பு குட்டி, அதாவது சுத்தமான கருப்பு குட்டியில வந்து கருப்பு குட்டை வெட்டி அந்த பால்ல வந்து சாமி வந்து இது பண்றது தான் வந்து இங்க வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இதுங்க. அப்புறம் இங்க வந்து திருநீருன்னு எடுத்துட்டீங்கன்னா புழுதி மண் தான் வந்து திருநீருங்க. எங்க ஊர்ல இருக்கிற மண் தான் வந்து வருடம் 365 நாளும் திருநீரா கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.